வணக்கம். ஜேசெட் தமிழின் பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
இலங்கையை புரட்டி போட்ட டிட்வா புயல் பலி எண்ணிக்கை 627ஆக அதிகரிப்பு. வெளிநாட்டில் இருந்து வந்த இலங்கையர் கட்டுநாயக்கவில் அதிகாலை வேளை கைது. கனேமுல்ல சஞ்சீவ கொலைப்பாணியில் மற்றொரு சதித்திட்டம். அர்ச்சுனா எம்பியின் ஆபத்தான சாகசம், பிரதமருக்கு பரந்த முறைப்பாடு. டிசம்பர் 14 வரை இலங்கைக்கு ஆபத்து, மக்களை எச்சரிக்கும் நாகமுத்து பிரதீபராஜா. பாடசாலைகளை மீள ஆரம்பிப்பது தொடர்பில் ஜனாதிபதியின் அறிவிப்பு. மட்டக்களப்பில் கோர விபத்து, குடும்ப பெண் ஸ்தலத்திலேயே பலி. மீண்டும் மண் சரிவு அபாயம், வீடுகளில் இருந்து வெளியேற்றப்பட்ட மக்கள்.
தொடர்வென விரிவான செய்திகள்.
நாட்டில் கடந்த சில நாட்களுக்கு முன்னர் நிலவிய சீரற்ற காலநிலை காரணமாக ஏற்பட்ட விபத்துக்களால் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை 627ஆக அதிகரித்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. அத்துடன் இந்த அனர்த்தத்தால் 190 பேர் காணாமற் போயுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அனர்த்த முகாமைத்துவ நிலையம் இன்று மதியம் வெளியிட்ட அறிக்கையில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த அனர்த்தங்களால் கண்டி மாவட்டத்தில் அதிகளவில் மரணங்கள் பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளதுடன் அங்கு மாத்திரம் 232 மரணங்கள் பதிவாகியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதற்கடுத்து பதுளை மாவட்டத்தில் 90 மரணங்களும், நுவரெலியா மாவட்டத்தில் 89 மரணங்களும், குருநாகல் மாவட்டத்தில் 61 மரணங்களும் பதிவாகியுள்ளன. இதேவேளை நிலவிய சீரற்ற வானிலையால் நாட்டின் 25 மாவட்டங்களும் பாதிக்கப்பட்டுள்ளதோடு 6,11,530 குடும்பங்களைச் சேர்ந்த 21,79,138 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. வெளிநாட்டிலிருந்து வந்த இலங்கையர் ஒருவர் இன்று அதிகாலை கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். 42 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள வெளிநாட்டு தயாரிப்பு சிகரெட்டுகளை சட்டவிரோதமாக கொண்டு வந்து கட்டுநாயக்க விமான நிலையத்திலிருந்து வெளியே எடுத்துச் சென்ற போது அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கொழும்பு வெல்லம்பிட்டியவில் வசிக்கும் 48 வயதுடைய ஓட்டுநரான இவர் இன்று அதிகாலை 12:45 மணிக்கு துபாயிலிருந்து கட்டுநாயக்க விமான நிலையத்துக்கு வந்துள்ளார். தன்னுடைய சூட்கேஸிலும் ஒரு அட்டைப்பட்டியிலும் 28,000 பிளாட்டினம் சிகரெட்டுகளை எடுத்துச் சென்ற போது அவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பூசா அதியுயர் பாதுகாப்பு சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்ட ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழு உறுப்பினரான லொக்கு பெட்டி என்பவரை கொலை செய்வதற்காக மறைத்து வைக்கப்பட்டதாக கூறப்படும் பிஸ்டோல் வகையிலான துப்பாக்கி ஒன்று மற்றும் T56 ரக 10 தோட்டாக்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக குற்றப்புலனாய்வு பிரிவு தெரிவித்துள்ளது. அகங்கல்ல காவல் பிரிவின் வெளிதர கல்வல பகுதியில் உள்ள வனப்பகுதியில் மறைத்து வைக்கப்பட்ட துப்பாக்கி மற்றும் வெடிமருந்துகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இது தொடர்பில் காவல்துறைக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் சோதனை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பூசா சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்ட பாதாள உலகக்குழு உறுப்பினர் லொக்குப்பெட்டியின் ஆதரவுடன் துபாய்க்கு தப்பிச் சென்று தலைமறைவாகியுள்ள கரந்தனிய சுத்தாவின் மைத்துனரை கொலை செய்வதற்காக பழிவாங்கும் நோக்கில் லொக்குப்பட்டி என்பவரை நீதிமன்றக்கு அழைத்துச் செல்லும் சந்தர்ப்பத்தில் கொலை செய்ய திட்டமிடப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த கொலைக்கு பயன்படுத்துவதற்காக கண்டுபிடிக்கப்பட்ட துப்பாக்கி மற்றும் தோட்டாக்கள் மறைத்து வைக்கப்பட்டதாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது. மேலும் இவ்வாறு துப்பாக்கி மற்றும் தோட்டாக்களை மறைத்து வைத்த நபர்களை கண்டறிய விசாரணை இடம்பெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா மோட்டார் சைக்கிள் செலுத்தும் போது அதை காணொலியாக பதிவு செய்கின்ற காணொலி அவரின் சமூக ஊடகத்தில் ஏனைய சமூக ஊடகங்களில் வெளியாகியுள்ளது. யாழில் உள்ள ஒரு பிரதான வீதியில் பயணிக்கும் போது அவர் இவ்வாறு ஆபத்தான முறையில் காணொலி பதிவு செய்வதை அவதானிக்க முடிந்துள்ளது. இது வீதியில் செல்கின்ற ஏனையோருக்கு அச்சத்தை ஏற்படுத்தும் ஒரு செயற்பாடாக பார்ப்பதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. சாதாரண ஒரு நபர் வாகனத்தை செலுத்தும் போது கைத்தொலைபேசியில் உரையாடுவதோ கைத்தொலைபேசியை பாவனை செய்வதோ தண்டனைக்குரிய குற்றம் என்பதோடு அது ஆபத்தானதாகவே கருதப்படும். இது இவ்வாறு இருக்கையில் மக்களுக்கு முன்னுதாரணமாக செயற்பட வேண்டிய மக்கள் பிரதிநிதி இவ்வாறு ஆபத்தான முறையில் மோட்டார் சைக்கிள் ஓடிக்கொண்டு இவ்வாறு காணொலி பதிவு செய்ததை அனைவரும் குற்றமாகவே பார்க்கின்றனர். மேலும் விமர்சிக்கப்பட்டும் வருகிறது. இந்நிலையில் இது தொடர்பில் பிரதமர் ஹரணி அமரசூரிய, போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க மற்றும் யாழ் மாவட்ட சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சகர் ஆகியோரின் கவனத்துக்கு இவ்விடயம் கொண்டு செல்லப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை முழுவதும் இன்று முதல் எதிர்வரும் 14ஆம் தேதி வரை பலத்த மழைக்கு வாய்ப்புள்ளதாக யாழ்ப்பாண பல்கலைக்கழக புவியியல்துறை சிரேஷ்ட விரிவுரையாளர் பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜ தெரிவித்தார். இன்று இலங்கையின் தென்மேற்கு பகுதியை மையமாக கொண்டு வளிமண்டல தளம்பல் நிலை உருவாகும் வாய்ப்புள்ளது. அத்துடன் அதிக ஈரப்பதம் கொண்ட கீழே காற்றின் வருகை இருக்கும். எனவே இன்று முதல் எதிர்வரும் 14ஆம் தேதி வரை நாடு முழுவதும் மழை பெய்ய வாய்ப்புள்ளது. குறிப்பாக 9ஆம் தேதி முதல் 12ஆம் தேதிகளில் நாடு முழுவதும் பல பகுதிகளுக்கு கனமழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. குறிப்பாக மத்திய மாகாணம், தென் மாகாணம், மேல் மாகாணம், ஊவா மாகாணம், சப்ரகமுவ மாகாணம், வடமாகாணம், கிழக்கு மாகாணம், வடமத்திய மாகாணம் போன்றவற்றின் பல பகுதிகளுக்கு கனமழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. மிக முக்கியமாக மேற்குறிப்பிட்ட இந்த நாட்களில் மத்திய மாகாணம், மூவா மாகாணம், மேல் மாகாணம், சப்ரகமுவ மாகாணம் போன்றன ஏனைய பகுதிகளை விட அதிக மழையை பெற்றுக்கொள்ளும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். டிட்வா புயலின் பின்னர் இன்று வரை ஆவியாக்கத்துக்குரிய வெப்பநிலை நிலவவில்லை. மிக குறைவான சராசரி வெப்பநிலையே நிலவி வருகிறது. குறிப்பாக 3 நாட்களாக நுவரெலியா மாவட்டத்தில் சராசரி வெப்பநிலை 11 பாகை செல்சியஸ் வெப்பநிலையே காணப்படுகிறது. இன்னும் பல நீர்த்தேக்கங்கள் வான் பாய்கிறது. ஆறுகள் முழு கொள்ளளவோடு பாய்கிறது. குறிப்பாக இது தொடர்பாக அதிகாரிகளுக்கு மக்களுக்கு விழிப்புணர்வூட்ட வேண்டும். வடக்கு கிழக்கு வடமத்திய மாகாணங்களின் குளங்களின் நீர்மட்டத்தை தற்போது முழு வழங்கல் மட்டத்தில் பேணாமல் சற்று குறைந்த மட்டத்தில் பேண வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார். குறிப்பாக மேற்குறிப்பிட்ட அதாவது 8ஆம் தேதி முதல் 14ஆம் தேதி வரை கனமழை கிடைக்கும் என்பதால் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் தாழ்நில பகுதிகளிலும் குளங்கள் வான்பாயும் பகுதிகளுக்கு அண்மித்தும் ஆறுகளுக்கு அண்மித்தும் உள்ள மக்கள் இது தொடர்பில் அவதானமாக இருக்குமாறும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர்.
Matale மாவட்டத்தில் டிசம்பர் 16ஆம் தேதி முடிந்தவரை பாடசாலைகளை ஆரம்பிக்க நடவடிக்கை எடுக்குமாறு ஜனாதிபதி தெரிவித்தார். அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட மாத்தளை மாவட்ட மக்களின் வாழ்க்கையை மீண்டும் கட்டியெழுப்புவது தொடர்பில் நேற்று மாத்தளை மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்ற விசேட கலந்துரையாடலில் ஜனாதிபதி இதை தெரிவித்தார். அத்துடன் அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட பாடசாலைகளின் மாணவர்களை அருகிலுள்ள பாடசாலைக்கு சென்று கல்வி கற்பதற்கான வேலை திட்டத்தை தயாரிக்குமாறும் கல்வி அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு மாவட்டம் ஏறாவூர் காவல்துறை பிரிவுக்குட்பட்ட பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் மோட்டார் சைக்கிளில் பயணித்த பெண் ஒருவர் ஸ்தலத்திலேயே உயிரிழந்தார். இந்த காவல்துறை பிரிவின் தாமரைக்கேணி சவுக்கடி வீதி நாட்சந்தையில் நேற்று இந்த விபத்து இடம்பெற்றது. இந்த விபத்தில் ஏறாவூர் மீராகேணி நேயம் கிராமத்தைச் சேர்ந்த 46 வயதான டி சாமலா என்ற இரு பிள்ளைகளின் தாயை உயிரிழந்தார். குறிப்பாக நேற்று மாலை 4 மணிக்கு தன்னுடைய வசிப்பிடமான நேயம் கிராமத்தை நோக்கி அவரின் சகோதரி மோட்டார் சைக்கிளை செலுத்தி வர அவரும் அவரின் 10 வயது மகனும் மோட்டார் சைக்கிளின் பின்னே அமர்ந்து பயணித்தனர். இந்த வேளை தாமரைக்கேணி நாட்சந்தி அண்மித்த போது சவுக்கடை கடற்கரை பக்கத்திலிருந்து வந்த பிக்கப் வாகனம் மோட்டார் சைக்கிளுடன் மோதுண்டு விபத்து ஏற்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. விபத்தில் பலியான பெண்ணின் சடலம் உடல் கூராய்வு பரிசோதனைக்காக மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மண் சரிவு அபாயம் காரணமாக டுவன்வெல ரத்தாகல பகுதி மற்றும் ஹட்டனில் உள்ள ரொசல்ல மாணிக்கவத்த பிரதேசத்தில் உள்ள குடும்பங்களை வெளியேற்ற நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி ருவன்வெல்ல ரத்தாகல பகுதியில் உள்ள 11 குடும்பங்களை ரத்தாகல ஆரம்ப பாடசாலைக்கு அனுப்ப நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதேவேளை வட்டவள்ளை ரொசல்ல மாணிக்கவத்தை பகுதியில் உள்ள 13 குடும்பங்களைச் சேர்ந்த 50 பேரை அந்த பகுதியிலிருந்து வெளியேற்றி வெளியோயா tamil மகாவித்தியாலயத்துக்கு அனுப்ப நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. நாடளாவிய ரீதியில் தற்போது தொடர்மழை நிலைமை நிலவி வருவதால் சில பிரதேசங்களுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் எதிர்வரும் நாட்களில் வானிலை தொடர்பில் வளிமண்டலவியல் திணைக்களத்தால் வழங்கப்படும் அறிவுறுத்தல்களை பின்பற்றுமாறும் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அத்தியாவசிய சேவைகள் தொடர்பில் பொதுமக்கள் எளிதாக முறைப்பாடுகளை முன்வைக்க அவசர தொலைபேசி இலக்கம் ஒன்று அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. 1904 என்ற அவசர இலக்கத்தினூடாக அத்தியாவசிய சேவைகள் தொடர்பில் முறைப்பாடுகளை முன்வைக்கப்பட முடியும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அனர்த்த நிலைமையால் நீர்வளங்கள் கட்டமைப்புக்கு ஏற்பட்ட பாதிப்புகளில் சுமார் 90% தற்போது வழமைக்கு கொண்டுவரப்பட்டதாக வீடமைப்பு நிர்மாணத்துறை மற்றும் நீர்வளங்கள் அமைச்சர் சுசில் ரணசிங்க தெரிவித்தார். அனர்த்த நிலைமை காரணமாக நீர்வளங்கள் சபைக்கு சொந்தமான 343 நீர் சுத்திகரிப்பு நிலையங்களில் 156 நிலையங்கள் செயலிழந்துள்ளதாக இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு அமைச்சர் சுட்டிக்காட்டினார். குறிப்பாக இதன் காரணமாக கண்டி மாவட்டத்தின் நீர்வளங்கள் நடவடிக்கை முற்றிலும் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
உலக விடயங்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள JZ Tamil பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள்.